மாட்டேடா.
ஏங்க, அவன் தான் கூத்தாயிரா? குடியா.
என்ன எதுக்கானாலும் இந்த புழுகுற அப்படி இல்லை இல்லைன்னு.
நான் எந்த முட்டையும் வாங்கவில்லையே.
யோ, 10 கை இறமுட்டை வாங்கி கொடுத்து அவன் வீட்டுக்கு முட்டை போட்டு பால் காய வைக்கிறதுக்கு.
ஓ, இறப்பட்டையா?
அந்த முதலிலே இற முட்டைன்னு சொன்னால புரிஞ்சுக்க மாட்டேன். 10 முட்டை வாங்கினா 10 முட்டை வாங்கினா என்ன தெரியும்?
சரி சரி, துட்டு கொடுத்துங்க போட்டோம்.
டேய், அதெல்லாம் வசூல் பண்ணி வாங்கிட்டு வரேன்.
ஏனென்றால் என்னுடைய 105 மாணவர்களிலே பிரதான மாணவன் ஒருவனே.
105 மனவரடி யாருங்க?
யார் தெரியுமா? ஏனென்றால் வில்லாற்றலிலும் வீரத்திலும் சிறந்தவன் அர்ஜுனன் ஒருவனே.
ஐயா, அர்ஜுன ஒரு வழியே.
மற்ற 104 பேரும் ஒரு விதம் என்றால் அவன் ஒருவன் மட்டும் தலை சிறந்த மாணவனாகும்.
ஐயா, ஆமாங்க ஐயா.
ஏனென்றால் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் சண்டை என்பது விரோதம் உண்டானது.
பாண்டவருக்கு விரோதம் உண்டானது.
இந்த விரோதத்தின் காரணமாக துரியனானவன் பாண்டவரை வரவழைத்து ஆடினான் சூது, அபகரித்தான் நாடு அனுப்பினான்.
துரியோதனன் வரவழைத்து ஆடின சூது ஆமா நாடு
13 கழித்து வந்த பாண்டவர்கள் கண்ணையம் பெருமானை தூது அனுப்பினார்.
பாண்டவர்கள் தூதடிப்படாங்க.
நாடு கொடுக்க மறுத்த துரியன் சண்டைக்கு கரம் தட்டினான். ஏனென்றால் இந்த மகாபாரத போரோ 18 18 நாட்களாக நிர்ணயம் செய்தார்கள்.
ஆமாங்க ஐயா.
முதல் நாள் யுத்தத்திலேயே ஏனென்றால் யாருக்கு சேனாதிபதி கொடுப்பது என்று கௌரவர் அணியிலும் பாண்டவர் அணியிலும் தீர்மானம் செய்தார்.
ஆமாங்க, தீர்மானம் செஞ்சாங்க.
எங்கள் கௌரவர் அணியிலே நாங்கள் சார்ந்து விட்டோம்.
ஓ, நீ சேர்ந்து விட்டீங்க,
யார் துரியோதன பக்கம் நாங்கள் இருக்கின்றோம்.
இருக்கின்றீங்க.
ஏனென்றால் கௌரவர் அணியிலே 886 வயதுடைய காங்கேயன் பட்டம் பெற்று பீஷ்மாச்சாரி சேனாதி பட்டம் பெற்றார்.
வாங்க வட்டம் பெற்று சேனாதிபதி வட்டம்
ஆனால் பாண்டவர் அணியில் யார் பெற்றது?
யாருங்க?
விராடனுடைய மூத்த பிள்ளை சுவேதன் சேனாதி பட்டம் அந்த அணியிலே அவன் பெற்றான்.
மூத்த பிள்ளை அந்த பெற்றார்
ஆனால் பீஷ்மர் சேனாதி பட்டம் பெற்றவுடனே மற்ற தேசாதிபதியாக திகழக்கூடிய சல்லியனை அழைத்து முதல் நாள் யுத்தத்துக்கு அனுப்பி வைக்கின்றார்.
கூடிய ஜல்லியனை அழைத்து அவங்க ஐயா
ஆனால் எதிரி அணியிலே சுவேதன் சேனாதிபதி பெற்றவுடனே அவன் தம்பியாக திகழக்கூடிய உத்தரகுமாரனை யுத்தத்துக்கு அனுப்பினான்.
பெற்றவுடைய விழக்கூடிய யுத்தத்துக்கு அனுப்பினாங்க.
அந்த உத்திரகுமாரனுக்கும் சல்லியனுக்கும் அமோகமான யுத்தம்.
அமரமானது யுத்த முடிவிலே
யுத்த முடிவிலே சல்லியன் கரத்தால் உத்தரகுமாரன் மாண்டு போய்விடுகிறான்.
மடிந்து விடுகிறார்.
ஆனால் தம்பி மாண்டு விட்டான் என்று அறிந்து சேனாதிபதி என்பதையும் மறந்து அந்த சுவேதன் எதிர்த்தான்.
ஆனால் அறிந்து மறந்து எதிர்த்து
எதிர்த்தார் பீஷ்மர்.
பீஷ்மர்
பீஷ்மர் கரத்தால் சுவேதனும் மாண்டு போய்விட்டார்.
மடிந்துவிட்டு
முதல் நாள் வெற்றி கௌரவர்களை சார்ந்தது.
வெற்றி அமங்கையோ
அன்று முதல் கொண்டு 6 நாட்கள் பாண்டவர்கள் வெற்றி விட்டார்.
6 நாட்கள்
8வது நாள் யுத்தம் கௌரவருக்கு வெற்றி.
வெற்றி
ஏனென்றால் 11வது நாள் நான் சேனாதிபத்தியம் பெற்றேன்.
சேனாதிபதி வெற்றி
நானோ தோல்வியை கண்டேன்.
தோல்வியை கட்டி
12வது நாள் யுத்த முடிவிலே என் மாணாக்கன் துரியனோ, ஆசிரியரே, உங்களால் முடிந்தால் சண்டை செய்யுங்கள், அல்லது யுத்தத்திலே இருந்து விலகிக் கொள்ளுங்கள், என்னுடைய செயல்பாடுக்கு மனம் குன்றும்படி பேசிவிட்டார்.
முடிவிலே ஆசிரியரே சண்டை செய்யுங்க அப்படி பேசிவிட்டு
ஆனால் நேற்று நான் ஒரு சத்தியம் செய்திருக்கின்றேன்.
எங்கே
நாளை நடக்கும் 13ஆம் நாள் போரிலே அந்த தருமனை ரதவடி கம்பத்திலே பிடித்து கட்டி வராவிட்டால் நான் பிராமணன் அல்ல, நான் அணிவது பூணூல் அல்ல, வடை கயிறு என்று சத்தியம் செய்திருக்கிறேன்.
சண்டையிலே வராவிட்டால் நான் பிராமணன் அல்ல, பூணூல் அல்ல என்று நேற்று 5 கோயில சத்தியம் பண்ணிட்டு
ஆனால் அந்த சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று எங்கிருந்து வருகின்றாய்?
அதுக்கு தான் நான் வந்துக்கிறேன். துரியார் மகாராஜா வரும்படி உத்தரவு.
புறப்படு மகாராஜா.
மகாராஜா ராஜா
என்னடா? ஓ, குருநாதர் வந்து விட்டாரா?
எப்போ வந்துட்டார் அவரு.
எங்க இருக்கிறார்?
அதாவோ குருவே குருவே
குருவே, குருவே வந்தானோ தேவ சதுவே வந்தானோ. குருநாதா,
மாணாக்கரே,
துரியோதனனை கோடி வந்தானா?
ஆசீர்வாதமே துதி பாபா, ஆசீர்வாதமே, ஆசீர்வாதமே துதி பாபா, ஆசீர்வாதமே.
மாணாக்கனவர்களே, சிறெல்லாம் படைத்த கோவே சிரஞ்சீவி ஆசீர்வாதம்.
குருநாதா,
பேரிடி நிகர்த்த எங்கள் பெருமானே ஆசீர்வாதம். இதவரெல்லாம் புகழுகின்ற பார்ப்பன ஆசீர்வாதம். திங்கள் ஒளி மகுடவர்த்த கிரீடா நல்ல முறையில் ஆசீர்வாதம். மாணாக்கனவர்களே, நல்ல முறையில் வாழ வேண்டும்.
குருதேவா,
அப்படி இருந்தாலும் உன்னுடைய முகம் வேறுபட்டு என்னை அழைத்திருக்கின்றாய், என்ன காரணம்?
அழைத்த காரணம் என்னவென்று உமக்கு தெரியாதோ?
காவல் பார்த்தாயா, என் மாணவன் என்ன ஒரு ஆசிரியரிடத்திலே என்ன பாத்தியா?
ஐயா ஐயாரே, உனக்கு தெரியாது.
உமக்கு தெரியாதா? சரி, நானே சொல்கின்றேன்.
ஆகட்டும்.
அந்த இடையிலாய் பொறுப்புடன் நீங்கள் உங்கள் புத்தியை தீட்டிவிட்டு
மாணாக்கன் அவர்களே, விமானி விமானி வடிவா என்றும் இல்லாமல் இந்த ஆசிரியரை அழைத்து குருநாதரே
ஐயா ஓ வந்துட்டீங்க. அழைத்தியே குருநாதரியே,
எதை எதையோ சொல்கின்றான், என் மனதிலே ஒரு எண்ணமும் வரவில்லையே.
அதான் உன் மனசுல ஒரு எண்ணம் வராது.
குருதேவர் ஏனென்றால் 100 அங்க 5 ஆக 105 பேருக்கும் விற்குரு துரோணாச்சாரி இவர்.
ஐயா 100 5 105 பேருக்கு இவரு சின்ன வயசுல
ஏனென்றால் சிறு வயதிலே இவளை மைத்துனாரப்பட்டு கிருபாச்சாரியாருக்கு வாத்தியாரா இருந்தார்.
முதல்ல அவர் தான் வாத்தியாரா இருந்தார்.
ஒரு பந்தை எடுக்கும் வினோதமான வித்தையை காட்டி எங்கள் மனதில் ஆசையை ஊட்டி நாங்கள் அனைவரும் சென்று இனிமேல் கொண்டு இவரே
காட்டி ஆசையை ஊட்டி சேர்த்து இவரே நமக்கு
குருநாதராக இருக்க வேண்டும் என்று சொல்ல அன்று முதலிருந்து இன்று வரையும் விற்கிற துரோணர் இவர் தான் எங்களுக்கு துரோணாச்சாரி குருதேவர்.
இவர் தான் வாத்தியார் இன்று வரையிலும். ஏன்னா மம்தியா தாண்ட மாட்ட போறாரு. என்ன அவரு?
டேய்
டாடா விஷ்ணு,
ஏங்க
மம்டியை அந்த யார் வேணாலும் வெட்டலாம், யார் வேணாலும் சொல்லிக் கொடுக்க
யாருன்னா வரட்டும்.
ஒரு மாணாக்கரை உருவாக்கும் திறன் வந்து ஆசிரியரிடத்தே இருக்கிறது.
முடியுமா? குருநாதா கொஞ்சம் வருவாங்க.
உழைக்க
ஒரு கணக்கு
எல்லாரும் பேசுற மாதிரி குருதேவர் கிட்ட பேசக்கூடாது.
ஒரு கணக்கு சொல்ல மாட்டாரு, அவர் போய் வாத்தியாரா வச்சுக்கிறான்.
எனக்கான கணக்கு கேட்டா யார் பைத்தியக்காரனாட்ட கணக்கு கேட்டுட்டு
மாணாக்கனே அவனை விட்டுவிடு. ஏனென்றால் இப்பொழுதுதான் எனக்கு நினைவு வந்து விட்டது. ஆமா
ஏனென்றால் நான் எதற்காக இவர் அழைத்து
வந்துவிட்டது.
எதற்காக
இவராகப்பட்டவர் குருதேவா 10 நாள் சண்டை என் பாட்டனார் பண்ணார்.
பத்ரால் பாட்டனார் அதோ சாய்ந்திருக்கிறார்.
அம்பு வடிக்கல அவர் மீது எடுக்கின்ற இதுக்கப்புறம் அவரால் எழுதி சண்டை போட முடியாது.
சண்டை போட மாட்டேன்.
ஆமா,
ஆகையால் அவரை விட்டுடு. உங்களுக்கு சேனாதிபதி எப்ப கொடுத்த?
11ஆம் நாள் யுத்தத்திலே
11ஆம் சண்டையில் எனக்கு வெற்றி தேடி கொடுத்துடா.
இல்லை, தோல்விதான் தழுவி நிற்கிறேன்.
நேற்று 2 நாளா சேனாதிபட்டம் பெற்று நீ என்னையா பண்ணது நேற்று கேட்டல?
அதுவும் தோல்விதான்.
கேட்டு
ஆமா, நீங்க என்ன பண்ணீங்க?
நேற்று அந்தி பொழுதிலே ஒரு பிரதிகளை செய்தேன்.
சபதம் விட்டீரே.
அது அதற்கு தாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
என்ன சபதம் ஞாபகம் இருக்கிறதா?
அறவே துவச போட அரவமே துவசம் உண்ட அத்தினா புறத்து வேந்தே. அந்த தருமரை வெல்வதற்கு தந்திரம் அநேகம் உண்டே. அந்த பற்குண பீமனால்வர்
நாலு.
அவர் பக்கத்தில் இருக்கும் போது
அப்படியா?
ஒன்றுமே வருவதற்கு குறையாது அநேகம் சொன்னே.
உதைக்காதே உதைக்காதே உதப்பட என்ன நீ
யார் அனுப்பாதன்ற
முதல் கட்டுக்கிறாரு.
அங்க சொல்லுகிறீங்களா?
உதப்பட எவரை நீ அனுப்பாதே உதைக்காதே.
இல்ல நானாவோ குரு,
யார் வதைப்பட போவது?
நீ தான் நீ பாடின ராகத்துக்கு அவர் உதைக்காதன்றதுக்கு சரியா போச்சு.
நானாவோ குரு கிட்ட சண்டைக்கு போற அளவுக்கும்
அவர் சண்டைக்கு போற மாதிரி எங்க போறாரு?
கோபம் கிடையாது.
ஏனென்றால் கோபம் இல்ல, எல்லா நேரத்திலும் கோபப்படுபவர் மனிதனே அல்ல.
அதுதான் இவன் உதைக்காதே. இப்ப என்ன கேட்டுக்கிறாரு அவர்? நீ என்ன சொல்லுங்கிற?
ஏனென்றால் ஒரு ஊரிலே ஒரு புதையல் இருந்தால் ஒரு புதையலுக்கு ஒரு புதையல் தான் காவல் இருக்கும்.
காப்பாற்றும்.
ஆனால் நான் செல்ல போவதோ வாடி கூடாரம். அந்த தருமன் என்ற ஒரு புதையலுக்கு அவன் தம்பிமார்கள் நால்வரும் நான்கு புதையலை போல் காவல் காத்துக் கொண்டிருக்கிறார். அந்த நான்கு பேர் கட்டை கலைத்தார். சுழுவாக உள்ள நுழைவேன். அந்த நேற்று சொன்னேனே, ரதவடிக மத்திய தருமனை முதல் விதியை பிடித்து கட்டி வருவேன்.
பாத்தியா?
கட்ட கைக்கணும்.
ஏன்னா இப்ப அங்க பொட்டிங்குது எட்டாரு சொல்றேன்.
ஆமா
நாலு பக்கமும் காவலுக்கு ஆளை வச்சுட்டுனா வீட்டுக்காரர் என்னை உதைக்காத, நான் போய் எட்டாடுற மாதிரி பையன் அந்த மாதிரி இந்த கதை.
ஆமா,
துமானி, ஏனென்றால் என் மாணாக்கருடைய வீரத்தை நான் அறிந்திருக்கிறேன்.
குருதேவா, நீங்க
அப்ப நீங்க வாத்தியாரா என்னத்துக்கிறீங்க?
ஏனென்றால் ஆசிரியர் தான் தவறு. ஏனென்றால் அந்த கட்டை கலைக்க வேண்டும் அல்லவா?
கட்டு கலைஞ்சது அதுக்கு தான் நீங்க இந்த மாதிரி இது வச்சுக்கிறீங்க தோரணு.
அது தோரட்டு இல்ல, அது அது வில்லு.
டேய் தோடா வில்லுடா.
வில் குரு, வில் குரு.
டேய் காவல்!
ஐயோ
ஏன்னா எங்க குருநாதரை சாதாரண நினைக்க கூடாது.
அதானே ஏங்க
ஏ 2 நாள் ஆச்சு.
2 நாள் ஆச்சு.
2 நாளாகிய சேனாதி பட்டம் பெற்று இதுவரை ஏன் வெற்றி தேடி தரவில்லை?
ஏன் தெரியல அவருக்கு செக்காடி சுத்தி சுத்தி பார்த்தா
நேற்று நெற்றி கேட்ட பாருங்க.
நேற்று கொஞ்சம் ஆத்திரத்தில் ரொம்ப பேசுறதுனால
நெட்டி காட்டு
அவர் என்ன பண்ணாரு?
என்ன
என் மன சாந்தமடைய வேண்டும் என்று கருமாலை மனதிருக்க ரதகொடி கம்பத்திலே கட்டி வந்து கால வைப்ப அப்படின்னு சபதம் போட்டாரு.
இல்லை என்று
நான் நேற்று கேட்டதுக்கு என்ன சமாதானப்படுத்த சபதம் போட்டாரு.
கேட்டதற்கு அவனையோ
ஆனா இந்த ஆளுகிறார் பாரு, இங்க வா, இவர் இருக்கிறார் பாத்தியா?
ஆமா
இவர் எனக்கு பட்சம் பார்க்கக்கூடிய ஆள் கிடையாது.
ஆமா ஆமா
பாண்டவரிடத்திலே பாரபட்சம் பார்க்கக்கூடிய ஆள்.
பாண்டவர் இடத்திலே அதானே.
சிறுவயதிலிருந்து வில்வித்தை கத்து தரும் போது எங்களுக்கெல்லாம் வில்வித்தை தெரியாது சொல்லி தராமா? அதை வளராம பாரு ஒண்ணு கரையாள்னு யாராவா நடுவில் உட்காந்து இப்படி விட்டு கலரானே, அவனுக்கு வில்வித்தையிலே அவன் தேரும்படி சொல்லி கொடுத்துட்டாரு.
அர்ஜுனே மத்தியிலே. ஏன்னா அது ஒண்ணு சொன்னா ஒன்பதா பிடிக்கும்.
அது மட்டும் இல்லை, பாண்டவர் மீது பட்சம் முடியாமல் 2 நாளா யார் வெற்றி பெற நான் கேட்டதே சபதம் போட்டு
ஆமா ஐயோ அதானே
இல்லை, ஏனென்றால்
பாண்டவர் மீது உள்ள பட்சத்தை நாளைக்கு நான் உங்களை கட்ட வர போறேன், உஷாரா அதை சொல்லி அனுப்பிச்சிட்டார் போல தெரியுது.
வர போற
இல்லை இல்லை மாணவா, ஏனென்றால்
ஏ குருநாதா, நீ சபதமிட்டது பாண்டவருக்கு எப்படி தெரியும்?
நீ சத்திரிய குணத்தை பேசுகிறாய் என்னிடத்திலே.
தெரியும்.
நானோ உயர்ந்த குல பிராமணனாக இருந்தாலும் பாண்டவர் எனக்கு பட்சமா இருந்தா நான் அவர் பக்கம் போய் சேர்ந்திருக்க மாட்டேனா?
அதுதான் தப்பு பாருங்க. டேய், நீ சேர்ந்தா கூட கொல்ல வந்து விட்டு இருப்பேன்.
இல்லை இல்லை, கிடையாது.
உணர்ந்துவே கொல்லுமாம் யாரு?
ஏனென்றால் நாங்கள் அன்னமிட்டவருக்கு ஒருபோதும் அழி வைக்க மாட்டோம்.
அப்ப நீங்க செய்த சபதம் அந்த பாண்டவருக்கு எப்படி தெரியும்?
ஏனென்றால்
அப்படி பாண்டவருக்கு தெரியவே தானே பாடுகுடாதத்துல தருமனை உட்கார வச்சுட்டு 4 திசைகளும்
ஏனென்றால்
ராஜ்யத்தை செய்யணும்
தம்பிமா 4 பேர் காவல் காத்துன்னு வராங்க.
என்னுடைய வீரத்தை என் மாணவர்கள் அறிவார்கள். ஆசான் நேற்று சபதம் செய்திருக்கின்றார் என்று யார் உரைத்தார் என்று எனக்கே தெரியாது.
சரி,
ஆகையினால்
ஐயா, யுத்தமானது முடிந்து அனைவரும் பாசறையிலே சென்று அமர்ந்த பிறகு அந்த பக்கத்து ஆள் இந்த பக்கம் வரலாம், இந்த பக்கத்து ஆள் அந்த பக்கம் போகலாம்.
என்னதான் சொல்ல வரீங்க?
போலாம்.
அந்த கொஞ்சம் பேரும் பேச தோணும்.
இரவிலே பாடி கூடாரத்திலே நடந்த விஷயம் தூதுவர் மூலமாக பாண்டவர் அறிந்தார்கள்.
அடித்தாங்க
அறிந்ததினாலே விற்குருவான துரோணருக்கு பயந்து அவர் வித்தையை மதித்து அண்ணனை புதையலாகவும் 4 பேர் 4 பக்கம் காவலா இருக்காங்க.
உயர்ந்து மதித்து காவலா இருக்காங்க.
வாத்தியார் மேல சப்பு கொடுக்குறப்பா, ஐயோ அவர் வாயில அது வராது.
ஏனென்றால் என்னுடைய வீரத்துக்கு
ஏடா வாத்தியார் வாயில வருமாடா அது?
வாஜார் வாயில பியே வராது.
டேய் டேய் டேய்,
விஷ்ணு டேய்
குருநாதா, அப்படி என்றால் இன்று வெற்றி பெற வேண்டும்.
வணக்கம்.
தருமனை கொட்டி கட்டி கொண்டு வரணும்.
எனக்கு அந்த கட்டை கலைக்க வேண்டும். படை வீரர்களை அணியாக மேலே அனுப்பினார் நிச்சயம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நான் அணிவது பூணூல் அல்ல, வட கயிறு. அதில் செய்வேன் என்று
ஓ,
அத்து போட்டுறாரா?
அப்போ காவலை கழிக்க உங்களுக்கு படைபலம் தேவை.
படைபலம் தேவை. தருமனை சுலபமாக நான் வென்று விடுவேன்.
கட்டு கலைக்கணும், ஆள் ஓணும்.
நால்வர் கட்டை ஒருவன் ஒருவரை பார்த்துக் கொள்ளலாம். நான்கு திசைக்கும் சென்று
சரி.
குருதேவா, நீங்கள் ஓய்வெடுங்கள். உங்களுக்கான படைபலத்தை தயார் செய்து நானே உங்களை அழைக்கிறேன்.
ஆகட்டும்.
நாலு பக்கம் நாலு கட்டை கலைச்சா நடுவில் சுலபமா விட்டாரலாம்.
அப்ப குருநாதருக்கு உதவி தேவை.
ஆளு வேண்டும்.
இருக்கிறாங்க.
ஐயா, ஆமா, உலகத்திலே கலிங்க வீரர், சஞ்சய் வீரர், கொங்கண வீரர்
தமிழகத்திலேயே கலிங்க வீரர்கள், சஞ்சய வீரர்கள், கொங்கண வீரர்கள், இப்படி பல பல வீரர்கள் இருக்கின்றார்கள்.
இருக்கிறாங்க.
ஏன்னா அந்த வீரர்களாம் நாராயண படை.
அடே ஆமாங்க ஐயா, இருந்தவர்கள்
அந்த கிருஷ்ணங்கராம்பர் அவரிடத்திலே இருந்தவர்கள் படைபலம் தேடி போகும்போது ஓராக்ரோனி சேனாசபை என்னாண்ட வந்தது.
போகும்போது என்ன வந்தது?
அவர்களை இதுவரை நான் பயன்படுத்தாமல் வச்சிருக்கிறேன்.
இதெல்லாம் அப்படிதான் வச்சுக்கிறேன் அவனை.
அவர்களை அழைச்சிட்டு வா, குருநாதர் அனுப்பி அந்த தருமனை கட்டி வந்து காலையில விடும்படி செய்கின்றேன்.
அழகு சரிங்க.
கண்டு கலிங்க வீரர், சஞ்சய் வீரர், கோவல வீரர் அழைச்சிட்டு வா.